ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சில பதிவுகளா தொடர்ந்து நமசிவாய மந்திரத்தினுடைய பெருமைகளை சிந்தித்துட்டு இருக்கோம். எல்லா நாயன்மார்கள் சொன்னது, திருமூலரையும் சேர்த்து நம்ம ராமலிங்க அடிகளார் கூறியது, இந்த மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க. அதை நம்ம பார்த்துட்டு வந்தோம், தெரிஞ்சுட்டு வந்திருந்தோம். அந்த வரிசையில அவ்வை பிராட்டி கூட சொல்லியிருக்காங்க, நல்வழியில சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற நூத்தி ஏழாவது பாடல். முதல்ல பாடலை பாடுறேன்னு கேளுங்க. சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். அவ்வை பிராட்டி என்ன சொல்றாங்க இதுல? சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு, சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டே இருக்கிறவங்களுக்கு, நினைச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஒரு தீங்கும் வராது அவங்களுக்கு. தீங்கு மட்டும் இல்லை, தாழ்வே வராது. அது அதுதான் மதி, அதுதான் அறிவு, அதுதான் ஞானம். அது பண்ணாதவங்களுக்கு விதியே மதியாய்விடும். விதி விட்ட வழி எப்படி நடக்குமோ அப்படிதான் நடக்கும். இப்போ நம்ம நினைக்கலாம், சிவாய நம சிவாய நம சிவாய நம இந்த மாதிரி சொல்லிட்டே இருந்தா நமக்கு எதுவும் பிரச்சனையே வராதா? நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். கொஞ்சம் இங்க நினைவுக்கு கொண்டு வரலாம் உங்களுக்கு. திருநாவுக்கரசரை பார்த்தோம். சமணர்கள் என்ன பண்ணாங்க? கல்லுல வச்சு கட்டி கடல்ல போட்டாங்க. என்ன பண்ணார் இவரு? நமசிவாய பதிகத்தை பாடினார். கல்லு மிதந்து கரையாயிடுச்சு. சிவாய நம அங்க அவரை தாங்கி பிடிச்சது. அதே திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு கால்வாயில போட்டாங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கை போன்றதே ஈசன் என்ற இணையடின் நிழலேன்னு பாட்டு பண்ணார். அந்த சுண்ணாம்பு கால்வாய் ஏசி மாதிரி ஆயிடுச்சு. சிவா சிவாய நம பேர் அங்க தாங்கி பிடிச்சது அவரை. நம்ம சந்திரன், அவருக்கு இருபத்தி ஏழு மனைவிமார்கள். எல்லாருமே தட்ச பிரஜாபதியோட பெண்கள் தான், மகள். எல்லாரையும் ஒரு ஒரே நிலையில பாக்குறது இல்லை. ஆகவே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. தட்ச பிரஜாபதிக்கு கோபம் வந்தது. நீ அழகா இருக்கிற உனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு, உன் அழகு குறைய வேண்டியது, சாபம் கொடுத்துட்டார். சந்திரனுக்கு போக்கிடம் இல்லை. ஓடினார் சிவபெருமான் கிட்ட, தஞ்சம் அடைந்தார். சிவநாமம் தஞ்சம் அடைஞ்ச உடனே பிரச்சனை நடத்தி சிரசில் வச்சுட்டார். பதினஞ்சு நாள் தேய்வு, பதினஞ்சு நாள் வளர்ச்சி, அந்த அளவு நிறுத்தி வச்சார்.
இன்னும் முக்கியமா சொல்லணும்னா திருக்கடவூர் மார்க்கண்டேயர் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு என்ன வரம்? பதினாறு வயசு தான். பதினாறு வயசுக்கு மேல அவரோட வயசு முடியுது, ஆயுள் காலம் முடிவுக்கு வருது. அவர் என்ன பண்ணாரு? சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன் சிவபெருமானே வணங்கி நின்றார். அந்த படத்தோட குறிப்பா காட்டுவாங்க, லிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி. அப்படின்னு அர்த்தம்? அந்த அளவுக்கு அவர் சிவாய நமத்து மனசுல சொல்லிட்டே இருக்கார். கொஞ்சம் கூட அவர் விடல. ஒரு ஒரு இமைப்பொழுது கூட அவர் மனசுல இருந்து நமசிவாய மந்திரம் வெளியே போல. ஆகவேதான் அந்த பாசக்கயிறு அவன் போடும்பொழுது சிவாய நம நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம ஊர்ல சிவன் இருக்கார். பாசக்கயிறு அவன் போட்டோம்னா யாருக்கு பாசக்கயிறு போடுறான்? நமக்கும் போடுறான், சிவனுக்கும் போடுறான். சிவனுக்கு கோபம் வந்தது, காலசம்காரம் பண்ணிட்டார். சிவநாமம் அங்க தாங்கி பிடிச்சது. அவருக்கு வயசு என்று பதினாறு ஆக்கினார். இன்னும் சூரசம்காரம், பிரம்மா விஷ்ணு இந்திரன் தேவர்கள் எல்லாரும் அந்த சூரன்கிட்ட அடிமை போல இருந்தாங்க. எல்லாம் சிவன்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. சிவன் என்ன பண்ணாரு? அவரே முருகனா உதித்தார். சூரசம்காரம் முடிச்சார், தேவர்கள்லாம் விடுதலை பண்ணார். சிவநாமம் தாங்கி பிடிச்சது. ஆக இந்த சிவநாமம் சொல்ல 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 நம்மளது வினைகள் வேறிருக்கப்படும், நமக்கு தீங்கு வராது, நன்மையே நடக்கும், நன்மையே நடக்கும். ஆக சிவநாமத்தை சொல்லுங்க. பாடலை பாடுற கேளுங்க. சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலைமலையானே ஈசனே என் அப்பனே போற்றி போற்றி போற்றி. உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்தை தயவு செய்து பதிவு பண்ணுங்க. அது எங்களுக்கு உதவியா இருக்கும். அதை கொண்டு நாங்க மேன்மேலும் எப்படி இதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றது எங்களுக்கு பார்க்கலாம். தயவு செய்து பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய.